மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலையோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லாம் ஜலமாக வச்சிருந்து பார்க்குறதுலாம் தீர்த்த விடணும் வேறு ஒன்றும் விஷயம் இல்லை நிறையா பண்ண முடியுமா விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லும் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷம் பித்திருக்கள் ஆசீர்வாதம் பதிப்பு பூரணமாக உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரம் வந்துனால் எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அச்சுதா நமஹ அனந்தா நமஹ கோவிந்தா நமஹ கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திருவிக்ரமா வாமன ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சுக்லாம் ப ரெண்டு தர்பம் காலங்கையை போட்டுக்கணும் பவித்திரம் கையில் போட்டுக்கணும் பவித்திரத்தோடு ரெண்டு தர்பம் அடிக்கணும் சுக்லாமில் குட்டிக்கணும் சுக்லாம் பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் சன்னவதனம் யாயே சர்வவிகன உபசாந்தியே ஓம் பூ ஓம் புவ ஓம் சிவ ஓம் மகாஹா ओम जनह ओं ओम तप ओं ओम सत्यम ओं हत्स विधुलेम भर्गोदेवीमें प्रचोदयादम ज्योतिर्ष अमृतम ब्रह्म भुवस्वरोमोपास्त नमस्त दुर्द्च द्वार परमेश्वर प्रीतर्थम पवित्र पवित्रो वर्वाभस्ता गिवास्वरेगाक्षस अभ्यंतर शुचि मानसम पाचिकं भावं कर्मणा समुपार्जितं श्रीरामस्मरणेनैव तपोहति असंशयः श्रीराम राम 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 श्रीशिर्विष्णुः सदाभाः नक्षत्रम् विष्णुरेव च योगश्च करणं जैव सर्वम् विष्णुमयं जगति श्रीगोविन्द गोविन्द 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 मद्यश्रीभगवतः महापुरुषस्य विष्णोराज्ञा और समाज से हर्जप नुमना है जी अभरा दे सहज अभरा है कल थमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखंडे कंडे मेरो रचने पारसे राहते अस्वीन्ने मर्समाने विवागार्के प्रभावारी सच्चा मत सराना मध्य विश्वासु नाम है தட்சிணாயனை பரிசரதோ மாசே கிருஷ்ணபட்சே ஷாம் சுபத்தீதோ குருவாசர யுக்தாயம் புஷ்ய புஷியநட்சத்திர யுக்தாயம் ஒம்போது எண்பத்தாறு இருபத்தாறு மட்டும் புஷ்யம் அதுக்கு மேலே நட்சத்திர ஆஸ்லேஷநட்சத்தம் ஆசேஷனோக கௌரவகரணியம் புண்ணீ பிராச்சீன குண்டடம் பண்ணிக்கணும் கோத்திராணம் அசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மதி பிதபிதாம பிரபிதாம தாயார் உள்ளா மட்டும் பிதாமகி பிதபிதாமி பிது பிரபிதாமகீனாம் தாயார் இல்லாதான் சொல்லணும் மாதபிதாமி பிரபிதாமகீனாம் அம்மா அண்ணா கோத்திரத்தை சொல்லிக்கணும் கோத்திராணம் அசுருதிர ஆதித்ய சுரூபானாம் சபத்னிக மாதாமஹ मातुपितामह मातुप्रतामहानाम् उभयंश पितॄणां तत्तद्गोत्राणां तत्तत्सर्मणां वसुवसुस्वरूपाणां पितृव्यमातुरादिवर्गद्वय अवशिष्टानां सर्वेषां कालमितॄणाञ्च अक्षयतृप्त्यर्थं कन्यागदे सवितरि आषाढ्याः पञ्चम अपरपक्षप्रयुक्त महालय पुण्यकाले

போர் சுவஹ போர்பவ சுவஹ போர் பவ நா நான் மூணு மூணு ஆறு தர்பம் கிழக்கு நொடியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம பார்த்து நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால்தான் ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூர்ச்சத்துலேயும் ஒவ்வொன்று ஆகாரணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் பண்றது சில செலத்தில் வழக்கம் சில பேர் அந்த மா மாதாமக வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து காரண்ய பித்திருக்கா ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலைன்னா ஒரே கூட்டத்தில் வர்க்கத்தை பித்திருக்கணும்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு காரண்ய வச்சிருக்கணும் தனியாக ஆவாகனம் பண்ணணும் அதனால எல்லா கையில் எடுத்துங்கோ எடுத்துக்கோதபிதராக சோம்நாதா வெம்பே ரேபிகி பதிபிகி பூருணேபிகி தத்தாத்லபியம் திரவிணேபத்ரம் ரய்தனக சர்வ வீரம்வ

మాదు పిధా మాకు ప్రచే ఆవాహయామి ఆయన పితర సోమ్యా సహ అగ్నిస్వార్థ పతివి దేవై అస్మిన్ యజ్ఞ సుదయా మరంధు అది బ్రువంధు తే అస్మాన్ వర్గత్యపితృం హిదమాస அப்புறம் மறுபடியும் எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டே இன்னொரு கூர்ச்சத்தில் ஆய வேத பிதா சோமியசா கம்பீரே பதினேபி தாத் திரவிணேபிரம் பிரயஞ்சனீரம் நியச்சத உசந்தஸ்வ ஹவாஹே உசந்த சமிதீமே உஷன் உஷதாவே அமின் கூர்ச்சே வர்க்கித்திரு காரூய வர்க்கிரு சகாருணிக வர்க்க தேத்திருத மாசனம் சகலா ராதனை சீதாம் இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியா கூட்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியா காருய பிச்சை பண்றது சலா அவா வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூச்சம் வச்சு வர்க்கத்தைய பித்திருக்குன்னு ஆவாகம் பண்ணிவிட்டு அடுத்த கூர்ச்சல காரணியை பற்றி ஆவா அம்மனும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவள் அதான் எப்படி சௌரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆற்றலை எப்படி பண்ணால் முன்னாடி தாத்தா பெரியவா எல்லாரும் எப்படி பண்ணினாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக வேற ம் உடனே வந்து இப்போ அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரம் சொல்லணும் பாரத்வாதி கோத்திரம்னா பாரத்வாதி கோத்திரம் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் பாரத்வாஜி கோத்ரான் ஸ்ரீராமசர்மன வசுரூபான் பித்ரேன் சுதாமஸ்தர் பெயாமின்னு எள்ளு ஜனமா கட்டவரர் வழியா விடணும் அதனால் மூணு நட சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரா ஸ்ரீகிருஷ்ணசர்மனஹா ருத்வரூபான் பிதாமகான் சுதாமனஸ்தர் பயாமி மூணு நட ஜ எழு ஜனமா விடணும் பாரத்வாதி கோத்ரா ஸ்ரீராமசர்மனஹா ஆதித்யரூபான் பிரபிதாமகான் சுதாமஸ்தர் பயாமி பாரத்வாதி கோத்ரா அலமேடுதாக வசுருபா மாத்திரே சுதாமசர் பெயாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இந்த இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்வாஜி கோத்ரா லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமசர் பெயாமி பாரத்வாஜி கோத்ரா மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக प्रविधा में ही सुदामवस्त्र अम्मा अम्मा ईरंदाज नहीं इन्हें बार बार गोत्रा लक्ष्मी दा शुरुआत पिता में ही सुदामवस्त्र पर यहाँ में मुन्ना रजले गोत्रा मीनाचिदा उद्धरुबा पिदु पिता में ही सुदामवस्त्र पर यहाँ में बार बार गोत्रा कादिमदीदा आदि चिरुबा पितू प्रविधा சீவத் சகோதரான் ஸ்ரீராமசர்மனஹாசு ரூபான் மாதா மகான் சுதாமஸ்தர் பையாமி அம்மாவோட அப்பா பேர் மாதா மகன் பேரு அதுக்கு மூணு நட பண்ணுவோம் சீவத் சகோதரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனஹா ருத் ரூபான் மாது பிதாமகான் சுதாமஸ்தர் பையாமி அம்மாவோட சாத்தா பேரு சிவத் சகோதரான் ஸ்ரீராமசர்மனஹா ஆதித்ய ரூபான் மாது பிரவிதா மகான் சுதாமஸ்தர் பையாமி சிவ சகோதர அம்மாவோட அம்மா அலமேருதா வசுரூபா மாதாமகி சுதாசற்பையாமி சிவசுகோதிரா சுப்பலட்சுமிதா ருத்வரூபா மாது பிதாமகி சுதாம் சர்பயாமி சிவசுகோதராமலட்சுமிதா ஆதித்யருபா மாது பிரவிதாமகி சுதாசற்பய்யாமி அப்புறம் வந்து அத்தை இருந்தா அத்தை பெயர் சொல்லிக்கணும் எந்த கோத்திரம் உங்க கோத்திரம் என்ன கோத்திரமோ అంత గోత్రుతు అప్పో కో అత్త ఎలా అవ్వకు పేర పన్ననం ఇవా గోత్రం చెంది అంత గోత్ర పని పన్ననూ కౌణినీ కో కౌడ్ని గోత్రాహా అలమేలుదాహా పిచ్చి భగినీ సుదామ సర్ మూడు నెలలు జలం విడనం కౌణినీ గోత్రా శ్రీరామ శా పిజిరు భగినీ భర్తు సుదామ సర్పయ్యామి అదకప్పు భారద్వాజీ అదే అప్ప ఉంగ గోత్ర భారద్వాజీ కోత அப்பாவோட அண்ணா இருந்த இல்லையா அவரோட பேருக்கு தெரிஞ்சுட்டு பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர் மனஹா பித்ருவியா ஜெயஷ பித்ருவியான்னு சுராம சர் பையமி பித்ருபியன்னா அப்பாவோட அண்ணா தாத்தாவோட கூட பண்ணாலும் அவாளுக்கெல்லாம் அவ புள்ள இருந்தால் அவ பண்ணுவா இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு அப்பாவுக்கு மூத்தாத்தாலா இருந்தேன் சபத் பாரத்வாதி கோத்திரம் அவ பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திர சுதாமஸ்தற்பையாமி அப்படி மாத்திரக்கு முன்னாடி பண்ணுங்க சபத்தினி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திரை பண்ணணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் அவ அவ பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாத மாதுள்ன்னு அம்மாவோட கூட பொழுந்த தம்பி அண்ணா இவாளுக்கெல்லாம் மாதுள்ன்னு பேர் அவ இல்லைன்னா அவாருக்கு பண்ணணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாஜில்னா அவள் கவுடின்னு கோத்திரம் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சற்பையாமி மாத்துளம் சுதாசி மூணு நடை பண்ணணும் அப்புறம் மாதுலாணி இல்லைன்னா அவள் ஆம்படியா இல்லைன்னா மாத்துலாணி மாதாணி சுதாம சற்பையாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படி இல்லைன்னா அவாருக்கு பண்ணணும் மாதுலாணின்னு பேரு இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ எல்லாம் பெயர் பண்ணணும் ஒரு அண்ண தம்பியில் ரெண்டு மூணு பேர் அஞ்சாறு பேர் கவுத்தர் இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இருந்தால் சிவச கோத்திரம் சிவசு கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேனு சொலாம் சர்ப யாமி அனுப்பி விட்டுறணும் ஜாலியில் இல்லை இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரில் ஒரு செஞ்சோரம் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லைன்னா அவள் பேரெலாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானம் பிராமணர் சல்மானம் சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் ో యా విట్టుపోనవాలో అలా సేద్ర గోత్రాన్ తత్శ వసు వసుూపన్ సర్వణ్యూ పరిహామి తత్తత్ గోత్రన్ తత్పన్ వసు వసుూపన్ సర్వే காருணமித்திருன் சுராமஸ்தப்போரான் தர்ம வசு வசுசுருவன் பித்திருமான் சக்தி காருணிபித்திருமஸி ஊர்ஜம் வந்தே அமர்ம் கதம் பயிராம் பருசுதம் சுதாஸ்தே பித்தூன் திருப்பியத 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 எள்ளி ஜலமாக நிறையா சுப்பு ஜலத்தை விடணும் நிறையா அவளுக்கு தீர்த்தம் தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் அனைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்தை சொல்லணும் விசே விஸ்வாய்தா राधि रक्षा से दासा होली क्रंदिहा हो ये रा सिंधिया

பாப்பி தானி தானி வினசியந்தி பிரதட்சிண பதே பதே நமஸ்காரத்தை பண்ணணும் அபிவாதியே ஆங்கிலச பார்குவாரியா பிரபலாவித பாரத்வாஜ கோஷ்ணர்மணி சொல்லி நமஸ்காரம் பண்ணணும் உக்காண்டு என்ன பண்ணிட்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதர சோமிய சாம்பீரேபி பதி பூர்ணேபி தம் திரவிணே பத்திரம்ஜனீரம் நயச்சத உசந்தஸ்வா உசந்த சமீமி உஷன் உஷதவே அமிஷே அர்த்தவே அஸ்மாத் அமது கூர் பித்தேணை யானம் பிரதிஷாமி ரெண்டு போடணும் தீர்த்தத்தை போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும் பிரிச்சுட்டு கையில் வச்சிருந்து எள்ளி ஜனமா விடணும் ஏஷா நமாதா நபிதா நபந்து நானிய கோத்திரே சர்வே திருப்தி மாயாந்து மயோசை குஷோதகை திருப்யத திருப்பியத திருப்பியத பூன வளம் நேர போட்டு ஆசம் அச்சுதாய நம அனந்தாய நம கோவிந்தா கேசவா கேசவாராயண ಮಾಧವ ಗೋವಿಂದ ವಿಷ್ಣು ಮಧುಸೂದನ ತ್ರಿವಿಕ್ರಮ ಭಾಮನ ಶ್ರೀಧರಋಷಿ ಕೇಶ ಪದ್ಮಭ ದಾಮೋದರ